ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் அருளி செய்த திருக்குறுங்குடி ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி பெருமாள் மேலே இருக்கிற அழகான பாசுரத்தை நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். ஆழ்வார் நாயிகா பாவத்தை எடுத்துண்டு பெருமாளோட கண் அழகு, வாய் அழகு, பெருமாளோட கம்பீர தோற்றம், சங்கு சக்கரத்தோட ஏந்தின அந்த திருக்கைகளோட அழகு எல்லாத்தையும் அப்படியே ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். பெருமாள் திருமார்பில் இருக்கிற வக்ஷஸ்தலத்தையும் சேர்த்து வர்ணிக்கிறார். இவ்வளோ அழகாக இருக்கிற பெருமாள் என்னோட சிந்தனையெல்லாம் அப்படியே கவர்ந்துண்டு போயிட்டா அப்படின்னு அந்த பாசுரத்தில் சொல்கிறார். அந்த பாசுரத்தை பைரவி ராகத்தில் ஸ்ரீமதி சத்யபாமா மாமி ரொம்ப அழகாக பாடி கொடுத்துருக்கா நம்மளுக்கு. கேட்டு மகிழுங்கும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடியேன் ராமானுஜதாசி.
ஆழ்வார் திருவடிகளே சரணம். எங்கனையோ அன்னை மீர்கள் என்னை முனிவது நீர். எங்கனையோ அன்னை மீர்கள் என்னை முனிவது நீர். நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடோ நேமியோடும் தாமரை கண்களோடும் சங்கினோடோ நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனி வாய் ஒன்றினோடும் செல்கின்ற நெஞ்சமே. செங்கனி வாய் ஒன்றினோடும் செல்கின்றது நெஞ்சமே. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.